Praise the Lord. இன்றைய தியானத்துக்குரிய வேத வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். என் ஆத்துமா மிகவும் வியாகுலப்படுகிறது, கர்த்தாவே எதுவரைக்கும் இறங்காதிருப்பீர் என்று சொல்லி தன் ஆத்துமாவிலே ஏற்பட்ட கறை நிமித்தம் அதை மீட்கும்படியாக தேவனிடத்தில் விண்ணப்பிக்கிறதையும், திரும்பவும் கர்த்தாவே என் ஆத்துமாவை விடுவியும், உம்முடைய கிருபை நிமித்தம் என்னை ரட்சியும் என்று சொல்லி ஆத்தும ரட்சிப்புக்காக ஜெபிப்பதை நாம் அங்கு காண முடிகிறது. பிரியமானவர்களே, ஆத்தும மீட்பு என்கிறது நம்முடைய வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமானது. சரீரம் என்கிறது மண்ணுக்கு மண்ணாய் போகிறதா இருக்கிறது. ஆத்துமாவோ தேவ சமூகத்தில் நம்மை சேர்க்கிறதாக இருக்கிறது. சரீர பிரகாரமான மீட்புக்காகவும் இயேசு நமக்காய் கல்வாரி சிலுவையிலே மரித்தார். ஆத்தும மீட்புக்காகவும் அவர் தன் ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றினார் என்று சொல்லி ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, எனவே சரீர பிரகாரமான வாழ்க்கையினாலே நம்முடைய ஆத்மா கரைப்பட்டு போகாதபடிக்கு நம்மை காத்துக்கொள்வோம் என்று சொன்னால், நாம் ஆத்மா மீட்படைந்தவர்களாக, ஆத்மாவிலே பெரிதான ரட்சிப்பை பெற்றவர்களாக நாம் தேவனோடு கூட வாழ்கிறதுக்கு அது ஏதுவாயிருக்கும். எனவே சரீர பிரகாரமான வாழ்க்கைக்கும் அதிக முக்கியத்துவத்தை கொடுத்து அதனாலே நான் அக்கிரமத்தையும் பாவத்தையும் செய்து ஆத்மாவை கரைப்படுத்தாதபடிக்கு அதிக கவனமாயிருப்போம். கர்த்தர் நம்மிலே மகிமைப்படுவார். ஆமென்.